இந்த நாளிலேயும் கனம் பண்ணுதல் என்ற தலைப்பில் நம்ம இந்த வார்த்தையை பார்க்கிறோம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 7வது வசனம் 8வது வசனம் சொல்கிறது, கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ கோலை எடுத்துக்கொண்டு நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடி வர செய்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக கன்மலையை பார்த்து பேசுங்கள். அப்பொழுது அது தன்னிடத்துள்ள தண்ணீரை கொடுக்கும். இப்படி நீ அவர்களுக்கு கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணி சபையாருக்கும் அவர்கள் மிருகங்களுக்கும் குடிக்க கொடுப்பாய் என்றார். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் மோசேயை பார்த்து ஆரோனுக்கும் கொடுத்த கட்டளை, நீங்க கன்மலையை பார்த்து பேசுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த நேரத்துல ஆண்டவர் நம்மளுடைய பேசுகிற வார்த்தையை கனம் பண்ணுவதை நாம் மறந்து விடுகிறோம். அநேக தடைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் வரும் பொழுது ஆண்டவர் நமக்கு கனம் பண்ணுதலை குறித்து ஆண்டவர் பேசின வார்த்தையை ரெஸ்பான்ஸ் பண்றதை விட மற்ற சூழ்நிலைகள் நிமித்தம் ஆண்டவருடைய வார்த்தையை அசட்டை பண்ணுகிறோம். அசட்டை பண்ணுகிற இந்த எண்ணம் முதல் நம்ம இடத்துல மாற வேண்டும். இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கோலை எடுத்துக்கொண்டு போய் கன்மலையை பார்த்து பேசு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளை, இங்க ஜனங்கள் எல்லாரும் தண்ணீர் இல்லாததுனால மிருக ஜீவன்கள் மடிகிறதே, எங்களுக்கு தண்ணீர் இல்லையே என்ற ஒரு முறுமுறுப்பை மோசேக்கும் ஆரோனுக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறாங்க. இந்த கசப்புகள் நிமித்தம், அநேகருடைய நெருக்கடி நிமித்தம் தேவன் பேசு என்ற வார்த்தையை மீறி அந்த கோலை எடுத்து 2 தரம் கன்மலையை அடிக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களிடத்துல என்ன சொல்லுகிறாரோ அதை செய்ய கனம் பண்ண நாம் விரும்ப வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறதை செய்கிறவர்கள் தான் தேவனுக்கு தேவை. இங்கே பாருங்க, 1க்கு 2 முறை அவர் கன்மலையை நோக்கி அடிக்கிறார். ஆனால் தண்ணீர் புறப்பட்டு வந்து ஜனங்களுக்கு குடிக்க கொடுப்பாயின் ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படியே அங்க வார்த்தைகள் வந்தது, தண்ணீர் புறப்பட்டது, அங்கே ஒரு பெரிய ஆசீர்வாதம் வருகிறது, ஜனங்களுடைய தாகம் தீர்க்கப்படுகிறது. ஆனால் தேவனுடைய வார்த்தை கனம் பண்ணுவதை மறந்து விட்டார்கள். இன்னைக்கு ஆண்டவர் நம்மிடத்துல விரும்புகிற ஒரு காரியம், தேவ வார்த்தையை கனம் பண்ணுவதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் பேசுகிறதை தயவு செய்து கவனமாய் கேட்டு கர்த்தர் சொல்லுகிறது படி செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். அல்லேலூயா. ஆண்டவர் கடலின் மேல் நடந்து வருகிறார். பேதுரு கேட்கிற, ஆண்டவரே நீரே ஆனால் நானும் நடந்து வருகிறேன். ஆண்டவர் நடந்து வா என்று சொல்லும் பொழுது அவன் மறுபடியும் கடல்ல நடக்கிறான். ஆனால் நடக்கும் பொழுது மற்ற சூழ்நிலைகளை பார்த்த உடனேயே அவன் அமிழ்ந்து போகிறான். அருமையான தேவ பிள்ளைகளை, தேவன் எதை செய் என்று சொல்லுகிறாரோ அதை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கனம் பண்ண கற்றுக்கொள்ள வேண்டும். ஆதாமும் ஏவாளுடைய வாழ்க்கையிலும் அப்படிதான். ஆண்டவர் விருட்சத்தின் எல்லா கனிகளை புசிக்கலாம், ஆனா இந்த ஒரு தோட்டத்தில் உள்ள கனியை புசிக்க கூடாதுன்னு சொன்ன அதை மட்டும் கனம் பண்ணாம விட்டு விட்டார்கள். தேவ வார்த்தையை அன்னைக்கு மீறி நடந்தாங்க. அங்க ஒரு அடி உழுகிறது. ஏதேன் தோட்டத்தை விட்டு புறம்பாய் தள்ளப்படுகிற காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளை எச்சரிக்கும் பொழுது அந்த எச்சரிப்பை நம்ம கேட்டு உணர்ந்து செயல்பட தயவு செய்து கற்றுக்கொள்ளுங்கள். கனம் பண்ண கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் அந்த மோசேயை பார்த்து சொல்லுகிறார், கண்மலையை பார்த்து பேசு, கண்மலையை பார்த்து பேசு. ஆனால் அவர்கள் செய்தது அடித்தார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, சில நேரத்துல அதான் ஆசீர்வாதம் வந்துருச்சேன்னு நினைப்போம். ஆனா தேவ பிரமாணம், தேவ திட்டம், தேவ கற்பனைகள், தேவ கட்டளைகளை நம்ம மீறுகிறோமே. ஆசீர்வாதம் வர்றதுனால நம்ம சரியாய் ஓடுகிறோம் என்பது அல்ல. கொஞ்சம் நிறுத்தி நிதானமா ஜெபம் பண்ணி ஜெபத்துல காத்திருந்து உபவாசித்து நான் ஓடுகிற ஓட்டம் கரெக்டா, நான் போகிற வழி கரெக்டா, ஆண்டவர் என்னை அழைத்த அழைப்புல நான் ஓடுகிறேனா, தேவன் என்னை தெரிந்து கொண்ட பாதையில ஓடுகிறேனா, தேவன் கொடுத்த ஊழியத்தை செய்கிறேனா, தேவ சித்தத்தின்படி செய்கிறேனா, அல்லது மாம்சத்தின்படி செய்கிறேனா, அல்லது விசுவாசிகளுடைய விருப்பத்தின்படி செய்கிறேனா, அல்லது ஜனங்களுடைய விருப்பத்தின்படி செய்கிறேனா, அல்லது குடும்பத்தில் உள்ள தன்னுடைய மனைவி பிள்ளைகளுடைய கட்டளைகளை செய்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீங்க எந்த தொழில் பண்ணாலும் சரி, கர்த்தர் எப்படி செய்ய சொல்றாரோ அந்த தொழிலை அப்படி செய்ய. நீங்க செய்யற உங்க வேலையில ஆண்டவர் சித்தப்படி செய்ய. உங்களுடைய குடும்பத்துல ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுங்க. உங்க வாழ்க்கையில தேவ சித்தம் நிறைவேறட்டும். வேற எந்த காரணத்தை கொண்டும் தேவ சித்தத்தை மாறாதீர்கள். இங்கே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம அது கண்மலை 2 முறை அடிச்சாங்க, தண்ணீர் புறப்பட்டு. அது நிமித்தமாய் ஆண்டவர் செய்த காரியம் என்ன தெரியுமா? அவர்கள் கானானுக்குள்ளாக பிரவேசிக்க முடியாது என்று சொல்லி கர்த்தர் அவர்களுக்கு அங்கு ஒரு தடையை போட்டுட்டார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவருடைய வார்த்தையை சரியாய் கவனிக்க நீங்கள் பழகிக் கொள்ளுங்கள். 12வது வசனம் சொல்கிறது, பின்பு கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தப்படும்படி நீங்கள் என்னை விசுவாச பண்ணாமல் போனபடியினாலே இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்ற ஒரு வார்த்தை நடக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளை, வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. ஆண்டவர் அழைத்து செல்லுகிற அந்த பாதையில ஓடுங்க, நிச்சயமா பெற்றுக்கொள்வீங்க. தேவ சித்தத்தை விட்டு நீங்க ஓடாதீர்கள். தேவனை விட்டு புறம்பாய் போகாதீங்க. இல்லைன்றால் அழைத்து செல்கிற நம்ம மேலதான் அநேக பழிகள். அதனால இன்னைக்கு நீங்கள் ஓடுகிற ஓட்டம் நேர்த்தியாய் தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கனம் பண்ணி தேவன் சொல்லுகிறதை மட்டும் செய்ய கற்றுக்கொள்வோம். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். Thank you. God bless you.
நமது திருச்சபையின் ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிறு தோறும் காலை 9 மணிக்கும், நற்செய்தி கூடுகை முதல் ஞாயிறு தோறும் மாலை 6 மணிக்கும், வீட்டு கூட்டங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை 7 மணிக்கும், சுகமளிக்கும் ஆராதனை புதன்கிழமை தோறும் மாலை 7 மணிக்கும், தேசத்திற்கான ஜெபம் வியாழக்கிழமை தோறும் மாலை 7 மணிக்கும், உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் காலை 10 மணிக்கும் நடைபெறும். எங்களோடு இணைந்து நம்முடைய தேவனாகிய கர்த்தரை ஆராதிக்க வாருங்கள். எங்கள் முகவரி: பாஸ்டர் எஸ் சாமுவேல் சுவாமிதாஸ், கடைசி கால எழுப்புதல் ஊழியங்கள், தாய் நகர், அனுப்பானடி, மதுரை 625009. எங்கள் தொலைபேசி எண் 9043837321.